எங்கள் ராமு செல்லம் எவ்வளோ அழகாக தூங்குது பாருங்க. சாப்பிட்டுட்டு பால் குடித்தான். குடிச்சிட்டு ஒரு துண்டு விரித்து போட்டேன். ராமு, ஏ ராமு, இங்கே பாரு. அவ்வளோதான், பால் கொடுத்தேன். அப்புறம் வந்து பக்கத்தில் பாருங்கள், பழம் வச்சுருக்கேன் பாருங்கள் ஒரு தட்டில். நல்லா சாப்பிட்டான். கூப்பிட்டாலும் அவனுக்கு இப்போ காது கேட்க மாட்டேங்குது. நல்லா அழகாக தூங்குதான் பாருங்க, செல்லக்குட்டி. இதான் அங்கே பாருங்க ஒரு கூடை, இது அவனுக்கு தான். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ராமு, சரி சரி சரி, தூங்கு தூங்கு. இந்த முடிச்சிட்டான். என்ன ராமு, இங்கே வா இங்கே வா. சரி தூங்கு தூங்கு தூங்கு.